ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் உச்சரிப்பு விதிகள். உச்சாரணம், ஸ்வரம், மாத்திரை, பலம், சமம், சந்தானம் என்ற பல விஷயங்களை சிக்ஷா சாஸ்திரம் சொல்லி ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு மயிரிழை கூட அதன் சப்தரூபம் தப்பாத வகையில் வகுத்து கொடுத்திருக்கிறது. அதிலும் இன்னின்ன எழுத்துக்கள் மனுஷ சரீரத்தில் இன்னின்ன இடத்தில் பிறப்பவை, இவை இப்படி இப்படியான முயற்சியால் உண்டானவை என்று அது நிர்ணயித்திருக்கிறது. ரொம்பவும் பிராக்டிக்கலாகவும் சயின்டிஃபிக்காகவும் இருக்கிறது. உதடுகளை இப்படி சேர், இன்ன சப்தம் வரும் என்று அது சொன்னால் வாஸ்தவத்தில் அப்படியே இருக்கிறது. இதை சொல்லும்போது ஒன்று ஞாபகம் வருகிறது. ப, ம, வ போன்ற சப்தங்களில்தானே உதட்டுக்கு வேலை இருக்கிறது. காங்க, சாஞ்ச, டான, தான முதலியவற்றில் உதடு படுவதில்லையே. இப்படி உதடுபடாத சப்தங்களை கொண்ட வார்த்தைகளாலேயே ஆன ராமாயணம் ஒன்றை ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அதற்கு நிரோஷ்ட ராமாயணம் என்று பெயர். ஒஷ்டம் என்றால் உதடு. அதிலிருந்து ஔஷ்ட்ரகம், அதாவது தமிழில் ஒட்டகம் என்ற பெயர் வந்தது. ஒட்டகத்திற்கு உதடுதானே பெருசாக இருக்கிறது. சமஸ்கிருதத்தில் ஔஷ்ட்ரகம் என்பது தமிழில் ஒட்டகம் என்றாயிற்று. நிரௌஷ்டகம் என்றால் உதடு இல்லாதது என்று அர்த்தம். தன்னுடைய பாஷா சாமர்த்தியத்தை காட்டுவதற்காக அவர் இப்படி நிரோஷ்டமாக ராமாயணம் பண்ணினதாக தோன்றலாம். ஆனால் எனக்கு இன்னொரு காரணமும் தோன்றுகிறது. அவர் ரொம்பவும் மடிக்காரராக, அதாவது ஆச்சாரிய சீலராக இருந்திருக்கக்கூடும். அதனால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் கதையை பாராயணம் செய்கிற போது எச்சில் படாமலே இருக்க வேண்டும் என்று இப்படி உதடு சேரா விதத்தில் பண்ணினார் போல் இருக்கிறது. வேதாட்சரங்களை எத்தனை கவனத்தோடு ஜாக்கிரதையோடு சொல்ல வேண்டும் என்பதற்கு பாணினி மகரிஷி செய்த பாணினிய சிக்ஷாவில் ஒரு அழகிய ஸ்லோகம் இருக்கிறது. வியாக்ரியதா ஹரேத் புத்திரான் தம்ஷ்ட்ராபியாம் ந சபீடயேத் பீதாபதேன பேதாபியாம் தத்வத் வருணான் பிரயோஜயேத். வேத அக்ஷரங்களை ஸ்பஷ்டமாக சொல்ல வேண்டும். சப்தரூபம் கொஞ்சம் கூட குளறுபடியாக கூடாது. ஒலி நழுவி விடவே கூடாது. அதற்காக ரொம்பவும் நறுக்கு நறுக்கு என்றும் சொல்லக்கூடாது. வேத எழுத்துக்களை கீழே நழுவாதபடியும் அழுத்தி ஹிம்சிக்காமலும் உச்சரிக்க வேண்டும். எப்படி என்றால், ஒரு பெண் புலி தன் குட்டிகளை கவ்விக்கொண்டு போவது போல பூனை, எலி முதலானதுகளை முதலானதுகள் குட்டியை பல்லால் கவுகின்றன. கீழே விழாதபடி கெட்டியாக கவ்வுகின்றன. ஆனாலும் குட்டிக்கு வலிக்கிற மாதிரியாக கடித்து விடுகிறதா? இல்லை. அந்த மாதிரி நாசூக்காக அக்ஷரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பது ஸ்லோகத்தின் பொருள். இதே பாணினிதான் வேதாந்தங்களில் அடுத்ததான வியாக்கரணத்திலும் முக்கியமான நூலை உபகரித்திருக்கிறார். பாணினியை தவிர இன்னும் அநேக மகரிஷிகளும் சிக்ஷா சாஸ்திரங்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட 30 இருப்பதாக தெரிகிறது. பாணினியுடையதும் யாக்ஞவல்கியர சிக்ஷையும் விசேஷமானவை. பிராதிசாக்கியம் என்பதாக ஒவ்வொரு வேத சாகைக்கும் விசேஷமாகவும் வித்தியாசமாகவும் உள்ள வேத சப்த ஸ்வரங்களை விரிவாக ஆராய்கிற நூல்களும் ஒவ்வொரு வேதத்துக்கும் உண்டு. இவற்றில் சிலவும் இவற்றுக்குரிய பிராச்சீனமான வியாக்கியானங்களும் கிடைத்திருக்கின்றன. இவையும் சீக்ஷா என்பதில் அடங்கியவையே. இத்துடன் உச்சரிப்பு விதிகள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.